அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் கரிவலம்வந்தநல்லூர் அருகே இருக்கக்கூடிய சின்ன ஒப்பனையாள்புரத்தில் சுமார் 7 ஆண்டுகளுக்கு முன்பு கற்களால் ஆன பாலம் இடிக்கப்பட்டு புதிய பாலம் கட்டும் பணி தொடங்கப்பட்டது. பாலம் பணி 40% நிறைவடைந்த நிலையில் கமிஷனுக்காக பாலத்தின் பணியை நிறுத்த தென்காசி திமுக முன்னாள் மாவட்ட செயலாளர் சிவபத்மநாதன் என்பவர் நீதிமன்றத்தை நாடியதாகவும் சொல்லப்படுகிறது. இது குறித்து ஊர் பொதுமக்கள் பாலத்தின் பணியை நிறைவு செய்யுமாறு புகார் அளித்தும் 6 ஆண்டுகளாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. பாலம் கட்டும் பணிக்காக மாற்றுப்பாதை சுமார் 50 மீட்டர் அளவில் மண் சாலையில் வாகனங்கள் செல்வதால் விபத்து அடிக்கடி நடப்பதாகவும், மண் பாதையில் இருந்து கிளம்பும் தூசிகள் வீடுகளுக்குள் சென்று கிராமமே பாதிக்கப்பட்டுள்ளது. மூச்சு திணறல், சுவாச கோளாறுகளின் அறிகுறி தெரிவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். அதோடு அதே சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் சிவலிங்காபுரம் அருகே ரேணுகா புழுமட்டல் கிரஷர் மற்றும் கல்குவாரி இயங்குவதால் தினந்தோறும் இரவு பகல் என்று நூற்றுக்கணக்கான லாரிகள் வந்து செல்வதால் கிராமமே தூசிகள் நிறைந்தும் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இப்பாலம் விரைவில் சரி செய்யப்படவில்லை என்றால் போராடுவதை தவிர வேறு வழியில்லை என்றனர் சின்ன ஒப்பனையாள்புரம் மக்கள்.
தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பாலமானது உடைக்கப்பட்டு புது பாலமாக கட்டுவதற்கு டெண்டர் எடுக்கப்பட்டது அதிமுக ஆட்சி காலத்தில். அப்போது அந்த திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் அந்த சிறு பத்மநாபன் அவர்களின் தூண்டுதலின் பேரில் இந்த வழக்கு போட்டு இந்த கான்ட்ராக்டை வந்து நிப்பாட்டி மறுபடியும் அதை வந்து கோர்ட்டு வழக்காக மாற்றி கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக இந்த பாலம் சீரமைக்கப்படாமல் முழுமையாக அதை நிறைவேற்ற அரசு வந்து தொடர்ச்சியாக தாமதம் செய்து வருவதால் பல்வேறு இன்னல்களுக்கு வந்து பொதுமக்களும் மக்களும் ஆளாகின்றார்கள். பாருங்க, பள்ளி குழந்தைகள் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுறாங்க. அவ்வளோ டஸ்ட் அடிக்குது. பக்கத்துல ரேணுகா கிரஷர்னு ஒரு கிரஷர் இருக்கு. இந்த கிரஷர்ல இருந்து ஒரு நாளைக்கு 200 வண்டி இங்கிருந்து கனிம வளங்கள் வந்து கேரளாவுக்கு கொள்ளையடிக்கப்படுவதாக, கடத்தப்படுவதாக தகவல் வருகிறது. இதை அரசாங்கம் வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான அடிப்படை தேவைக்காக இந்த பாலத்தை தமிழ்நாடு அரசு சீரமைத்து தர வேண்டும். நீங்க உணவு பாருங்க, எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு நீங்க பாருங்க. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட 2 உயிர் இந்த இடத்தில் போவதற்கான சூழல் வந்து ஏற்பட்டது. நல்வாய்ப்பாக அது தவிர்க்கப்பட்டது. ஸோ இது போன்ற விபத்துகள் வந்து வரும் காலங்களில் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த பாலத்தை சீரமைத்து தர வேண்டும். இதை நீங்கள் நிறைவேற்றி தரவில்லை என்றால் ஒட்டுமொத்த ஊர் மக்களும் நாங்கள் சாலை மறியல் செய்யவும் தயாராக இருக்கின்றோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த ஊர் மக்கள்கிட்ட நம்ம வந்து கேட்போம், எங்க ஊர் மக்கள்கிட்ட நம்ம கேட்போம்.
போன வாரம் ஒரு பொண்ணும் பையனும் வண்டிக்குள்ள உள்ள விழுந்துட்டாங்க. விழுந்ததுல டிரைவர் கவனத்தினால இந்த ஒரு ரெண்டு உயிர் தப்பிச்சிச்சு. அப்படியே இல்லைன்னா அன்னைக்கு ரெண்டு உயிர் போயிருந்திருக்கும். இந்த உயிர் போச்சு அப்படின்னால் இது அரசு கலெக்டரான இந்த ஏரியா கலெக்டர், இந்த நாட்டோட முதலமைச்சர் இதை பொறுப்புவாங்க. நாளைக்கு ஏதோ உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்பட்டால் இதுக்கு காரணம் முழு காரணம் முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் ஐயா தான்.
இந்த சாலையின் வழியாக சுமார் ஒரு 30-35 கிராமங்கள் இந்த வழியாக தான் அந்த பொதுமக்கள் வந்து பயணம் செய்கிறார்கள். லாரிலையோ பஸ் இது டூ வீலரு காரு போன்ற என்ன செய்யணும், ஒரு 30 கிராம மக்கள் இந்த பாதை வழியாக இந்த பாலத்து வழியாகத்தான் பயணம் செய்கிறார். ஆகையால் இது கடந்த அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது மாவட்ட செயலாளர் இருந்த சிவபத்மநாதன் அவர்கள் வேணுமென்றே இது சதிகள் செய்தார். ஆனால் இது வந்து பாலங்கள் அமைப்பதற்கு காங்கிரீட் பலகை அடர்த்தி விட்டார்கள். ஒரு 2 தினங்களுக்கு முன்னால் வந்து இங்கே ஊரில் சில நபர்களை வைத்து சில பேட்டிகள் எடுத்து தவறான முறையில் பேட்டி கொடுத்து அந்த இதை என்ன செய்தாங்க, தடை செய்து விட்டார்கள். அதுபோன்று இந்த கனிம இங்கே ரேணுகா புளு மெட்டல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 500 லாரிகளாவது என்ன செய்யுது, கேரளாவுக்கு கனிம வளங்களை கடத்துகிறார். இதை தகுந்த நடவடிக்கை அந்த ஊர் மக்களுடைய பொல்யூஷன் கண்ட்ரோல் பாதிக்கப்படுகிறது. ஆஸ்மா போன்ற நோய்களால் என்ன செய்கிறாங்க, மக்கள் பாதிக்கப்படுகிறது. அந்த பாலத்தின் அருகில் ஒரு பூ மூடு இருக்கு, மல்லிகைப்பூ. அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு, ஏகப்பட்ட டஸ்ட்டுக்கு பிறகு பக்கத்தில் என்ன குடியிருந்து வருகிறது. அதனுடைய என்ன பின்காலத்தில் மக்களுக்கு வந்து என்னது ஆஸ்மா போன்ற நோய்கள் ஏற்படுகிறது. என்ன செய்யணும், இன்று நடைபெறுகின்ற திமுக ஆட்சி இதை கண்டிப்பாக என்ன செய்யணும், இதை வந்து என்ன செய்யணும், சீரியஸான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சாலையின் வழியாக ஒரு 30 கிராம மக்கள் என்ன செய்றாங்க, பயணம் செய்ய டெய்லி ஒரு 5000 கணக்கான மக்கள் என்ன செய்றாங்க, பயணம் செய்கிறாங்க. டவுனில் செல்கிறார், மற்ற ஊரில் செல்கிறார். ஆகையால் என்ன செய்யணும், திமுக அரசு இதுக்கு உடனடியாக தீர்வு எடுக்கவில்லை என்றால் இந்த 30 ஊர் மக்கள் சேர்ந்து சங்கரன்கோவில் ராஜபாளையம் மெயின் சாலையில் சாலை மறியல் நடத்துவோம்.